ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெரும்பாக்கத்தில் இருக்க சமுதாய நலக்கூடத்துக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம இங்கே என்ன எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணப்பட்ட பொருட்கள்லாம் இருக்குது. இங்கே எல்லா எலக்ட்ரானிக்கல் பொருட்களும் இருக்குது. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா என்னென்ன இருக்குதுலாம் எக்ஸ்பிளைனோட பார்க்கலாம். சார், இதெல்லாம் என்னதுங்க சார்? இது டிவி. அப்போ இது
இது வந்து வாக்மேன் டிவி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டியில் வந்து யூஸ் பண்ண டிவி. இது எப்படின்னா நம்ம கையில் எடுத்துக்கிட்டே பார்த்துக்கிட்டே போகலாம். இதுதான் அந்த வாக்மேன் டிவி.
அப்போ இது
இது வந்து அதுக்கு அடுத்த ஜென்ரேஷனில் வந்தது. இது வந்து எப்படின்னா வீட்டில் ஒரு சின்ன மினி டிவி மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து எஃப்எம், ஏஎம் எல்லாமே இருக்கும் ஃபுல்லாக அந்த மாதிரி டைப். ப்ளஸ் நம்ம டிவியும் யூஸ் பண்ணிக்கலாம் ஆப்ஷன்.
அப்போ இதுவும் டிவி தானா?
இது சேம் அதே தான், இதே மாதிரி இதே மாதிரி தான்.
இது ஃபுல்லாக டிவி. அப்போ அங்கே எல்லோ கலர்ல இருக்குதுல்ல,
ஆமாம், இதெல்லாம் அதுவும் அதுவும் டிவி தான். இதுதான் அந்த மினி கலர் டிவின்னு போட்டு பார்த்தீங்களா? இது பிளாக் அண்ட் ஒயிட், அது கலர்.
ஆ இதெல்லாம்
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ப்ரொஜெக்டர்லாம் சொல்லி யூஸ் பண்ணுவாங்க டிவி. அது அந்த சினிமாலாம் பார்த்துருக்கீங்களா? ஒரு இதை வச்சு பார்ப்பாங்களே, டிவியை வச்சு ஷூட் எடுக்கும்போது பார்ப்பாங்களா? அது மாதிரி இது மினி டிவி.
ஓ, இது எல்லாமே டிவி மாடல்ஸ்.
அதுதான் அந்த மாடல். ஆமாம், இது எல்லாமே இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா nineteen forty, nineteen forty five அதுக்கு சுதந்திரம் நமக்கு அதுக்கப்புறமா வந்த மாடலில் வந்து எல்லா டிவி எல்லாமே சேம் அதே தான், சேம் அதே தான்.
இதெல்லாம் என்ன ஜென்ரேஷன் ஜென்ரேஷன்ல வந்தது? இதுவும் அதே மாதிரி டிவிஸ் தானா? இங்க நிறைய இருக்குது டிவிஸ்.
நம்ம அடுத்த ஜென்ரேஷன் தான் இப்போதைய ஜென்ரேஷன் தான் எல்சிடி, எல்இடி டிவி.
ஓ,
இதுதான் டிவியோட.
இதுவும் டிவி தானா?
ஆ, இதுவும் டிவி தான், இதுவும் டிவி தான்.
இதெல்லாம்
இது வந்து கம்ப்யூட்டர். இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த ஜென்ரேஷன் மோனோ கம்ப்யூட்டர்னு சொல்லுவாங்க இது பேர். இதுக்கு மோனோ வந்து பிளாக் அண்ட் ஒயிட். அடுத்து அடுத்த மாடல் இது. அதுக்கப்புறமா தான் நம்ம சிஆர்டி வந்தது. சிஆர்டி தான் இது கலர்.
ஓ,
சிஆர்டிக்கு அப்புறமா நம்மளுது எல்சிடி, எல்இடி, அதுக்கப்புறமா தான் லேப்டாப்.
இது
இது வந்து பார்த்தீங்கன்னா மினி லேப்டாப்.
ஓ மினி லேப்டாப் குட்டியா இருக்குது.
இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் இன் ஒன். இப்போ எப்படி பார்ப்பீங்க, ஃபர்ஸ்ட்லாம் வந்து சிபியூ வச்சு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனால் பட் இதுலேயே எல்லாமே ரேமு, ஹார்ட் டிஸ்க்கு எல்லாமே இருக்கும் இன்பில்ட்.
இது
இது ஃபோன் கால் கால் பண்ணுற மாதிரி இன்டெல் மாடல் வித்த மாடலில் இந்த மாடல்.
இதெல்லாம் அதோட parts.
Floppy floppy C D drive, O S எல்லாமே.
இது
இதுவும் சிடி தான் உள்ள. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசர், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த ஜென்ரேஷன் ப்ராசர். அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் இந்த ஜென்ரேஷன், அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் இது.
ஓகே,
இது வந்து பார்த்தீங்கன்னா சர்வர் ஹார்ட் டிஸ்க். சர்வருக்கு போடுறது, நம்ம சிஸ்டமுக்கு போடுறது ஹார்ட் டிஸ்க் இந்த மாடல். ரேம் வந்து லேப்டாப், லேப்டாப்க்கு ரேம் இதே மாதிரி தான் இருக்கும். டெஸ்க்டாப்புக்கு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். நான்
இதுவும் அதே தானா?
இது வந்து மேக். எப்படின்னா விண்டோஸ் இருக்க மாதிரி மேக்னு ஒன்று இருக்குது. இது வந்து ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் மேக். இதுவும் ஆல் இன் ஒன். அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் தான் இ மேக்னு வந்து இ மேக்.
ஆ, இது ஒர்க்கிங் ஸ்டேஜ்ல தானே இருந்துச்சு.
எல்லாமே ஒர்க்கிங் ஸ்டேஜ் தான், எல்லாமே ஒர்க்கிங் ஸ்டேஜ் தான். அடுத்தது இந்த ஜென்ரேஷன் வந்தது. அதுக்கு அடுத்து ஃபைனலாக இப்போ நான் நம்ம யூஸ் பண்ணுறது இந்த ஜென்ரேஷன்.
ஓகே, இது எல்லாமே கம்ப்யூட்டர்ஸா?
எல்லாமே கம்ப்யூட்டர்ஸ் தான்.
ஓகே.
ஆப்பிள் தெரியுங்களா? ஆப்பிள் ஃபோன் அவங்களோட இதுதான்.
ஆ, Apple model. இதெல்லாம் அதுக்குள்ள இருக்கிற பார்ட்ஸா?
இது கீபோர்ட். கீபோர்ட் இது வந்து டெஸ்க்டாப் கீபோர்ட், இது லேப்டாப் கீபோர்ட், இது சர்வரோட போர்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா மேக்கு யூஸ் பண்ணுற கீபோர்டு, ஒயர்லெஸ் கீபோர்டு.
ஓ,
இதெல்லாம் ஹார்ட் டிஸ்க்கு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ இப்போ கரண்ட்டாக நம்ம யூஸ் பண்ணுறது இந்த ஹார்ட் டிஸ்க் தான், டூ பாயிண்ட் ஃபைவ் சாட்டா. இதுக்கு முன்னாடி வந்தது தான் இந்த மாடல், ஐடி மாடல். ஐடி மாடலுக்கு அப்புறமா வந்த மாடல் தான் சாட்டா. இதுதான்.
இதெல்லாம் அதுக்குள்ள இருக்க பார்ட்ஸ்.
இது மதர் போர்டு. நம்ம இப்போ வீட்டுக்கு யூஸ் பண்ணுற டெஸ்க்டாப் மதர் போர்டு, அந்த மதர் போர்டு.
ஓகே
இது வந்து சர்வர் போர்டு. பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிஸ்லாம் சர்வர் யூஸ் பண்ணோம்ல, அதுதான். ரெண்டு ப்ராசர் வரும், ரெண்டு ப்ராசர் வரும், ரேமு, போர்டு எல்லாமே ஆப்ஷன் தான். இதுதான் சர்வர் போர்டு.
ஓகே. இதெல்லாம் இந்த பென்டிரைவ் மாட்டுறது.
இது பென், இது யூஎஸ்பி. எப்பயுமே ஒரு சர்வரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஹார்ட் டிஸ்க் இருக்கும், ரேம் வந்து கிட்டத்தட்ட இத்தனை ரேம் இருக்கும், ரெண்டு ப்ராசர் இருக்கும், ரெண்டு பவர் சப்ளை இருக்கும். அதுதான் server board.
Okay
Desktop server போர்டுக்கும் server போர்டுக்கும் என்ன வித்தியாசம்?
ஓகே. அந்த பக்கம் போலாம்.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரேடியோஸ் நைன்டீன் நைன்டீன் ஃபார்ட்டி நைன்டீன் ஃபார்ட்டிலேருந்து யூஸ் பண்ண ரேடியோஸ் இது.
இதெல்லாம் எந்த ஜென்ரேஷன்ல இருந்துச்சு?
இது வந்து இதுவும் இது ஒரு டைப் ஆஃப் ரேடியோ.
ஓய், அழகா இருக்குது.
ஆ எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். இதெல்லாம் ஒரு சிலது மற்ற எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். இது ஒரு டைப் ஆஃப் இது, இது ஒரு டைப் ஆஃப், இது ஒரு டைப் ஆஃப் இது இருக்கு. இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, பழைய காலத்துலலாம் வீட்டிலலாம் வச்சு யூஸ் பண்ணுவாங்க. அந்த நம்ம கிராமத்து சைடில் அந்த மாடல் டைப்.
ஓ, ஃபுல்லா ரேடியோஸ் இருக்குது. பட் அழகா இருக்குது. ம்.
டைப்ரைட்டர்ஸ், நம்ம டைப்ரைட்டர்ஸ்லாம் பார்த்துருப்போம்ல, பழைய காலத்து டைப் டைப்ரைட்டர்ஸ் அது இருக்குது.
ஆ,
அது அதுக்கு ஜென்ரேஷன் வந்து அடுத்த ஜென்ரேஷன், அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன், இது அதுக்கு அடுத்த மாடல் ஜென்ரேஷன், அப்படியே அப்படியே போகணும். அப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் வந்து இது வந்து எல்லாமே மேனுவல் யூஸ் பண்ணுற இது, இது எல்லாமே மேனுவலாக யூஸ் பண்ணுது. இதுக்கு அடுத்தது வந்து எலக்ட்ரானிக்ஸ். இது வந்து எலக்ட்ரானிக்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் டைப்பில் வரும்.
இது ஒர்க் ஆகுமா இப்ப?
இப்போ ஒர்க்கிங்கில் இது வந்து இது டெமோக்காக வச்சிருக்குது.
ஓகே
நம்ம எப்படின்னா நம்ம மேனுவலாக டைப் பண்ண இது பண்ணுவோம். இது வந்து கனெக்ட் பண்ணிட்டு நம்ம சிஸ்டம் மூலமா யூஸ் பண்ணி கொடுத்தோம்னா நம்ம இது வரும் பிரிண்ட் ஆப்ஷன். அதுக்கு அடுத்ததுலாம் சிஸ்டம் கனெக்ட் பண்ணணும், நம்ம பேக்கில் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணணும், மானிட்டர் மூலியமா இது பண்ணணும்.
மானிட்டர்ல பார்த்துட்டு
அதுக்கு அடுத்தது தான் இந்த ஜென்ரேஷன் நம்ம இப்போ கொடுக்குறோம்ல, எப்படி நம்ம சிஸ்டம்ல கனெக்ட் பண்ணி பிரிண்ட் அவுட் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, A four size, A three size, அந்த மாதிரி பிரிண்டிங் எடுக்கிறோம் பார்த்தீங்களா.
okay.
இது வந்து இது இன்ஜெக்ட் பிரிண்டர்.
புள்ளி புள்ளியா வரும் தெரியுமா?
அதுக்கு அடுத்தது தான் நம்ம ஃபோட்டோ காப்பீஸ். நம்ம இப்போ நம்மளோட A A four size photos, passport size photos எடுப்போம்ல, அது இந்த மிஷின்.
ம்.
அதுதான் இந்த மிஷின்.
ஓகே.
இது எல்லாமே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரிண்டர்ஸ் செக்ஷன்.
ஓகே.
அடுத்து போகலாமா?
ஆ, இது
இது வந்து ஒரு ரேடியோ. இது ஒரு டைப் ஆஃப் ரேடியோ.
இதுவும் இப்போ வந்த பிரிண்டர் தானே?
இது வந்து இப்போத்தி நம்ம யூஸ் பண்ணுறது லேசர். லேசர் இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது லேசர் பிரிண்டர். இதுதான் லேசர். ஃபைனலாக இப்போ யூஸ் பண்ணுறது இந்த பிரிண்டர் தான் இப்போ யூஸ் பண்ணுறோம் நம்ம.
இதுவும் அதேதான்.
இது ஓ- அந்த ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து சொன்னால அந்த மாடல் அதுதான்.
ம். இது
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோன் சிடி டிரைவ் போட்டு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன். இது வந்து ஃபோட்டோ காப்பி சைஸ் நம்ம அது அந்த மாடல் சொன்ன பார்த்தீங்களா, அதில் எடுக்கிற மாதிரி ஃபோட்டோ காப்பி போட்டோடனே பிரிண்ட் டப்புன்னு எடுத்துக்கலாம்.
ஓ,
அது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரொஜெக்டர்ஸ்.
இதெல்லாம் என்னங்க சார்? இது
இதுவும் ப்ரொஜெக்டர்ஸ் தான். இது எப்படின்னா இந்த லேம்ப் வச்சு இங்கே ஃபிலிம் வச்சு இது பண்ணுவாங்க. ஒவ்வொன்று one by one one by one. Old type projector.
இது
இது வந்து அது ஒர்க் ஆகும் சார்.
என்ன சாங் இது?
இது old type radio. First first generation நம்ம யூஸ் பண்ணுறது தான். கையில் நம்ம இது பண்ணி விடுவோம். அது மூலியமா அந்த உள்ள வரும். அது மூலியமா இந்த சென்சார் மூலியமா இதில் வச்சு அப்படியே இதாகும். பழைய காலத்து இந்த இது
ஓ, இது சாங் வருமா?
சாங் வந்துட்டு இருக்கு. பட் அது தேஞ்சிட்டு இருக்கனால தான் அது அந்த இது இருக்கு.
வந்துட்டு இருக்கு.
சாங் வந்துட்டு இருக்கு உள்ள.
இது எதுவுமே பேட்டரியை யூஸ் பண்ணி இல்லை.
இப்படி போட்டால் ஆஃப் ஆன் ஆஃப் ஆகிடும். இது பேட்டரி இல்லை சார். இது வந்து மேனுவலாக தான் சார் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது அப்போல்லாம் மேனுவலாக தான் யூஸ் பண்ணிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ, அதான் அதான் எனக்கு டவுட், அதான் கேட்குறேன்.
ஆமாம், இப்போ தான் நிறைய பேட்டரி மாடல்லாம். அப்போல்லாம் வந்து மேனுவலாக யூஸ் பண்ணி அந்த கரண்ட்டும் தேவையில்ல, எதுவுமே தேவையில்ல.
இது கரண்ட்டும் தேவையில்லை சொல்லுவாங்க.
மேனுவலாக யூஸ் பண்ணி நம்ம போகிறோம்.
இது ஒரு தடவை இது பண்ணால் ஒரு பாட்டு.
ஒரு ஆ, ஒரு பாட்டு வரும். ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு அந்த இது ஓடும். இதில் அது இருக்கிறதுல ஒரு சாங்ஸ் தான் எல்லாமே.
ஆ ஆ.
இது வாங்கிக்கணும் அந்த சீடி.
அடுத்தது இது வந்து ப்ரொஜெக்டர்.
இது ப்ரொஜெக்டரா சார்?
இந்த ப்ரொஜெக்டர் எப்படின்னா, இப்போ இந்த ப்ரொஜெக்டர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சிஸ்டம் வச்சு கனெக்ட் பண்ணி அது மூலியமாக தான் டிஸ்பிளே வந்து அவுட்புட் நம்ம பார்ப்போம்.
ம்.
ஆனால் பட் இது வந்து இன்பில்ட்டாகவே இதில் வந்து சிஸ்டம் இருக்கு.
ஓ,
இன்பில்ட்டாகவே சிஸ்டம் இருக்கு.
இதுல அப்படியே கனெக்ட் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம்.
கனெக்ட் பண்ணிட்டு நம்ம இதில் ப்ரொஜெக்ட் கனெக்ட் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக டிஸ்பிளே தெரியும். நம்ம அதில் வச்சு நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி சிஸ்டம் நம்ம கனெக்ட் பண்ணி என்னென்ன காப்பி பண்ணி ஃபைல் பண்ணுறோமோ அது மாதிரி மெத்தட். இது ஒரு டைப் ஆஃப் ப்ரொஜெக்ட்.
இது
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல்ஸ்லாம் நம்ம பேப்பர் வச்சு நம்ம எடுப்போம் பார்த்தீங்களா, பிரிண்டர் ஸ்கேனர் பண்ணலாம்.
ஆ
இது வந்து பேப்பர் வச்சு இது கேமரா. இது கேமரா மூலமாக இது வச்சு அங்கே செஞ்சு வச்சுன்னா டிஸ்பிளே ஆகும். நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டைப் ஆஃப் இது வந்து ஓல்டு டைப்பு.
இது சின்னதா இருக்கு.
இது எப்படின்னா ஃபிலிம் பார்த்துருப்பீங்களா? அந்த காலத்தில் ஃபிலிம் எடுப்பாங்க. ஃபோட்டோஸ் எடுக்கும்போது ஃபிலிம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஃபிலிம் எப்படி வைப்பாங்க, வச்சா அந்த டிஸ்பிளேல தெரியும்.
ஆ, ஓகே ஓகே.
அது வந்து
இது
இது நார்மல் ப்ரொஜெக்டர் தான். இது எல்லாமே நார்மல் தான், நார்மல் தான்.
இதெல்லாம் ப்ரொஜெக்டர்.
இது எல்லாமே நார்மல்.
இது ப்ரொஜெக்டருக்குள்ள இருக்கிற பார்ட்ஸ்.
இது ப்ரொஜெக்டருக்குள்ளே இருக்கிறது ஃபேனு, லேம்ப்பு, லேம்புக்கு அந்த போகிற கூலிங்க்கு ஃபேனு, இது ம பிசிபி மதர் போர்டு, இது எல்லாமே ஆப்ஷன்.
இதுவும் இப்ப
ஸ்பீக்கர் ஸ்பீக்கர் தான் இதுதான். இதை வந்து அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சிருக்கணும்.
இதுவும் இது ஒரே மாடல் தானே?
சேம் தான், சேம் தான்.
ஓகே, அதெல்லாம்
இதுவும் ப்ரொஜெக்டர் தான்.
ஓகே, செம்மையா இருக்குது ப்ரொஜெக்ட்.
இது ஓல்டு டைப்பு. இந்த
இது ஒரு ப்ரொஜெக்ட்.
இங்கே எந்த இந்த இடத்தாண்ட ஃபிலிம் போட்டு அந்த இதில் போட்டு ப்ரொஜெக்ட் பண்ணுவோம்.
ஓகே, நல்லா இருக்குது. இது என்னதுங்க சார்?
இதுவும் இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ப்ரொஜெக்டர் தான். இது ஓல்டு டைப் ப்ரொஜெக்டர்.
இது எங்க ப்ரொஜெக்டர் ஆகும்?
இதோ இருக்கு பாருங்க, இது இங்கே இருக்கு. இந்த இடத்துல இந்த மூலியமாக ப்ரொஜெக்டர்.
ஓ,
ஓகே, இதுக்கு அடுத்து இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இப்போ நிறைய இதில் வந்து ஃபிலிம் போட்டு ரன் பண்ணிட்டு கையில் தூக்கிட்டு போய் வைப்பாங்க தெரியுங்களா? பழைய எல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆ
அந்த மாதிரி டைப்பு ஃபிலிம் ரோல் பண்ணிடுவாங்க. நம்ம போட்டு அப்படியே போட்டு ரோட்லேயே வச்சு நம்ம அந்த காமிப்பாங்க பாருங்க, ஸ்க்ரீன் போட்டு அந்த டைப்.
ம் படத்துல பார்த்துக்கிறேன். இது
இதுவும் ப்ரொஜெக்டர் தான் சார், ஓல்டு டைப் ப்ரொஜெக்டர். இதுவும் அதே தான் சேம். இங்கே இதுக்கு அடுத்த ஜென்ரேஷன்.
இது ஒரு ப்ரொஜெக்டர்.
ஆமாம், ஆ இதுதான் சார். இதுக்கப்புறமா அது வந்து அப்புறமா தான் இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதான் யூஸ் பண்ணி.
ஓகே, இங்க ப்ரொஜெக்டர் ஆகுது, அது பார்க்கலாமா சார்?
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டிவிலாம் நீங்கள் பார்த்தீங்கல்ல, இந்த டிவி வந்து பிக்சர் டியூப் மூலியமாக தான் நம்ம ஃபோக்கஸ் ஆகும். இதில் எப்படி இருக்கும்னா, இது இது போர்டு, இது வந்து போர்டு மூலியமா மேலே போயிட்டு இதான் லேம்ப், லேம்ப் மூலியமா காமிக்கும். அது வந்து டைரக்டா பிக்சர் டியூப்ல காமிக்கும், இது லேம்ப்ல காமிச்சு காமிக்கும். இது அட்வான்ஸ் மாடல் அப்போ வந்து டிவியில்
ஓ, பெரிய டிவியா?
வெரி சேம் தான். இது ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து
ஓகே, பெருசா இருக்குது ஆனா அந்த டிவி. ஓகே, நம்ம செகண்ட் ஃப்ளோர். சார், இதெல்லாம் என்னது சார்?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரேடியோஸ் ஓல்டு டைப்.
கீழே பார்த்த ரேடியோஸ்ல.
கீழே வந்து பார்த்தது வந்து ஓல்டு, அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் வந்தது டேப் ரெக்கார்டு.
ஓ,
அது வந்து நம்ம எஃப்எம் எம் பழைய டைப்பு, இது வந்து டேப் ரெக்கார்டு கேசட் போட்டு யூஸ் பண்ணுவோம்.
ம்
அந்த மாதிரி மாடல்ஸ் இது எல்லாமே, இது எல்லாமே அந்த மாதிரி மாடல்ஸ் தான் ஃபுல்லாகவே. இது வந்து ஓல்டு டைப். நம்ம இதுனா இந்த சின்ன கேசட் போடுவோம், இது வந்து பெரிய சிறு டைப்பில் இருக்கும். அந்த மாடலான இந்த இது ரீல் வச்சு இது போடுறது அந்த மாதிரி மாடல். இது எல்லாமே இதுவும் அதே தான்.
ஓ,
இது வந்து நம்ம கீழே பார்த்தீங்களா அந்த சவுண்டு போடுவோம்.
ஆ
இது வந்து அதுக்கு அடுத்த மாடல், அடுத்ததான் வந்த ஜென்ரேஷன் இருக்கும் யூஸ் பண்ணுவாங்க.
ஓ,
சின்ன சிடி மாதிரி டைப்ல போட்டு யூஸ் பண்ணுவாங்க. சேம் இதே தான் எல்லாமே. இது எல்லாமே அதே தான்.
இது
இது அதோட ஸ்பீக்கர்ஸ், இதோட ஸ்பீக்கர், இதில் இன்பில்ட் ஸ்பீக்கர் அது.
ஓகே, இதுவும் கீழே பார்த்த ரேடியோலயே சார்.
இதுவும் அதே சேம் தான், சேம் அதே தான். இதுவும் அதே சேம் அதே தான். கொஞ்சம் அது வந்து ஓல்டு, இது வந்து கொஞ்சம் அதுக்கு அடுத்த அந்த ஜென்ரேஷன். இது எல்லாமே அதே தான் ஃபுல்லாக கேசட் போட்டுறது தான். ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாடல்ஸ் சிடி போட்டு இது பண்ணுற மாதிரி. நம்ம இது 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 வந்து வாக்மேன் கையில் எடுத்துக்கிட்டே நம்ம கேட்டு போகலாம் சாங்ஸை.
இதுவா?
ஆமாம், அது அதுக்கப்புறமா தான் ரொம்ப இது இவ்வளோ பெருசாக வந்து அதுக்கு ஒரு சின்னதாக ஆக்குனாங்க சைஸு.
ஓகே, இது எப்போ சார் வந்தது?
இது எஃப்எம். இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் அந்த ரேஞ்சஸில் வந்தது.
சரி சரி, எல்லாமே ரேடியோஸ்.
இது எல்லாமே அதே தான் சேம் எல்லாமே. இது எல்லாமே ரேடியோஸ் தான், ஃபுல்லாகவே ரேடியோஸ் தான்.
ஓகே, இப்போ நம்ம அடுத்த செக்ஷன் போகலாம்.
ஆமாம், சோனி
இதுவும் ரேடியோஸ் தான். இது ஃபுல்லாவே ரேடியோஸ். இப்போ நம்ம இதெல்லாம் என்னென்னதுன்னு பார்க்கலாம். இது சார், இது
டேப் ரெக்கார்டர்ஸ் தான் எல்லாமே டேப் ரெக்கார்டர். ஆனால் பட் என்னன்னா இதில் வந்து சிடி போட்டு பார்க்கலாம். அதில் கேசட் போடுவோம், இதில் சிடி டைப்.
ஆ ஓகே, ஃபுல்லாவே
ஒவ்வொன்றும் சிடி டைப். இது எல்லாமே இது எல்லாமே சிடி டைப். இது வந்து டூ இன் ஒன், சிடியாவும் போட்டுக்கலாம், கேசட்டாகவும் போட்டுக்கலாம். ஆப்ஷன்.
சார். இது இது ஸ்பீக்கர்.
இது speaker speaker mini speaker mini சின்ன ஸ்பீக்கர். இது வந்து சின்ன ஸ்பீக்கர் மாதிரி சாங்ஸ் எஃப்எம் அந்த போட்டுக்கலாம். அவங்க இது எல்லாமே ரேடியோஸ் தான்.
இது எல்லாமே ரேடியோஸா?
இது ரேடியோ இல்லை, இந்த இது விசிஆர் மாதிரி சிடி போட்டு நம்ம டிவிடி போட்டு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. இது போட்டு பார்த்தீங்களா, சிடி
இது
இது எல்லாமே ஃபோன்ஸ். எப்படின்னா சாம்சங் ஓல்டுலேருந்து இது அப்கிரேட் இருக்கும்.
இப்போ அந்த சாம்சங் மாடல்
இந்த ஐஃபோன், இது ஐஃபோன் இருக்குது.
சார். இது என்ன மாடல்?
இது வந்து ஐபேட், ஐபாட். இதில் வந்து சாங்ஸ் எப்படின்னா சாங்ஸ் வச்சு நம்ம சாங்ஸ் கேட்டுக்கிட்டு போகலாம்.
ஓ,
இது லேட்டஸ்ட்டு. இது இது எல்லாமே அதே சேம் தான்.
இது அழகா இருக்கு.
இது வந்து சாம்சங் சாம்சங் நம்ம சின்ன நம்ம யூஸ் பண்ணலாம்.
மிக்கி மவுஸ் சின்னதா அழகா இருக்கு.
அதுக்கப்புறம் ஃப்ளிப் டைப்பில் வந்து ஓப்பன் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி, ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணுற ஃப்ளிப் டைப்பில் வந்த மாடல் டைப். இதெல்லாம் ஃப்ளிப் டைப் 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 எல்லாமே யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம இது நார்மல் கீபேட் ஃபோன் நோக்கியா அந்த மாதிரி டைப் யூஸ் பண்ணுறோம்ல, அந்த இது ஃபுல்லாக ஃபோன்.
இது எல்லாமே. ம் இது
இது வந்து நம்ம சிடி போட்டு நம்ம இப்போ ஏதாவது ஒரு கேம்ஸ் நம்ம ஏதாவது சிடி இருந்தால் அந்த போட்டு யூஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக.
இது சார்
இது வந்து வாக்கி டாக்கி. அந் அந்த ஃபர்ஸ்ட் ஓல்டு ஜென்ரேஷனில் வாக்கி டாக்கி இதில் வச்சு தான் ஒரு குறிப்பிட்ட லென்த் வரைக்கும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் அதில் வந்து கேட்கறது வாக்கி டாக்கி அந்த மாதிரி.
இது அதோட பவுச். இதுவும் ஃபோனா டிஃப்ரெண்டாக இருக்கு இதெல்லாம்.
இது ஃபோன் தான், ஃபோன். இது ஃபோன் ஃபோன் இது ஃபோன். இது நம்ம சிடி நம்ம எப்படின்னா இது எப்படின்னா வாக்மேன் கேட்போம்ல, சிடி மாரி போட்டு வாக்மேன் நம்ம காதில் வச்சு கேட்டு போகிறோம். கையில் எங்கே வேணா போர்ட்டபிள் எடுத்துகிட்டு போகலாம்.
இது ஹெட்ஃபோன்ஸ்.
அது ஹெட்ஃபோன், இது ஹெட்ஃபோன், ப்ளூடூத் ஹெட்ஃபோன்.
இது எல்லாமே ரேடியோவா சார்?
இது எல்லாமே இது எல்லாமே பிஸியாக இது டிவிஆர் போட்டு தான். இது ஓல்டு டைப் ஃபோன்.
இது
நம்ம அப்போத்தி இருந்த ஃபோன் பார்த்தீங்களா, கார்ட்லெஸ் ஃபோன் அந்த மாதிரி யூஸ் பண்ணுற இந்த ஃபோன் எல்லாம்.
இது
இது வந்து பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க், கம்ப்யூட்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணுற நெட்ஒர்க்கான option, communication, data, voice, fax அந்த மாதிரிலாம் போடுறதுக்கு இது ஒரு யூஸ் பண்ணுவோம்.
O ஆ இதுவும் மொபைல் தானே?
இது கார்ட்லெஸ் ஃபோன், இது கார்ட்லெஸ் ஃபோன்.
சரி, இது ஒரு நாள் நம்ம வீட்டில் இருந்துச்சு. ஓகே, நம்ம அடுத்த செக்ஷன் போகலாம்.
Digital cameras, digital camera, old கேமராலேருந்து digital camera வரைக்கும்.
அந்த காலத்து digital camera. இது சார்?
இது வந்து இது வந்து பிரிண்டர்ஸ். இது இந்த ஃபோட்டோஸ் டைப்பில் போட்டு எடுக்கிற பிரிண்டர்ஸ் இது.
ஓ, இதுவும் பிரிண்டர்.
அதுவும் சேம் அதே தான். சின்ன சின்ன காப்பீஸ் இது.
இது நம்ம கீழே பார்த்தது தானே?
இது கீழே பார்த்த மிஷின் தான் நம்ம இது. இது எல்லாமே டிஜிட்டல் கேமரா, சின்ன சின்ன டிஜிட்டல் கேமரா.
இது
அதுக்கப்புறம் இந்த லேசர் லேசர் டைப்பு எல்லாமே இருக்குது. அப்படி ஃபுல்லாக பாருங்க. இது எல்லாமே ஓல்டு தான்.
இது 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 லைட்டா?
இது எல்லாமே அப்போதைக்கு யூஸ் பண்ணுறது. இது எப்படின்னா ஆமாம், அப்படி கையில் பிடிச்சிட்டு ஃபோட்டோ எடுப்பாங்க. சே சென்ஸ் இது அடிக்கும், ஃப்ளாஷ் அடிக்கும், ஃப்ளாஷ் மூலியமாக அது எடுக்கிறது இந்த டைப்.
ம்
அதுக்கடுத்து ஒரு ஒரு ஜென்ரேஷன். இது வந்து இதுவும் இது வந்து எப்படின்னா நம்ம நிற்க வச்சு நம்ம எல்லாமே கையில் எடுத்து எடுக்கிறது. இது வந்து உட்காந்து ஃபோக்கஸ், எவ்வளோ தூரம் இருந்தாலும் கிட்ட ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிறது. ஒரு இது ஒரு டைப் ஆஃப் கேமராஸ்.
நல்லா இருக்கு. இது ஃபுல்லாவே கேமரா.
இது எல்லாமே எல்லாமே டிஜி எல்லாமே டிஜிட்டல் கேம்ஸ் தான்.
இது சார்?
இதுவும் கேமரா தான். இப்படி வச்சுட்டு நம்ம வச்சு இதில் லென்ஸில் பார்த்தோம்னா இதில் டிஸ்பிளே தெரியும்.
சின்னதா.
நம்ம அப்படியே ஃபோட்டோ கிடைக்கும்
ஓகே, ஃபுல்லா கேமரா.
கேமரா. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா கேசட் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி, கேசட் டைப் டைப்பில் இருக்கிற மாதிரி போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இதுவும் கேமரா.
இது சார்?
அதுவும் கேமரா தான். Flash camera, flash camera
கேமராவா? Camera எங்க இருக்கு?
இப்படி இருக்கும். இங்கே வச்சுட்டு ஃப்ளாஷ் இப்படி இப்படி பார்ப்போம்ல, இதில் பார்த்து இருக்கிற மாதிரி ஃப்ளாஷ் கேமரா.
ஓ, சரி, செமையா இருக்குது.
இது வந்து நம்ம பழைய இதுலலாம் பார்த்தீங்கன்னா கல்யாணத்தில் வச்சு எடுப்பாங்கல்ல. நீங்கள் முதல்வன் படம் பார்த்துருக்கீங்களா? முதல்வன் படத்தில் இவரு கேட்பாரு பாருங்க, வடிவேல் கேட்பாரு கேமரா இருக்குங்களா, அந்த டைப் ஆஃப் கேமரா இது.
இதுல எல்லாத்தையும் பிடிஎஸ் பிடிஎஸ்ன்னு போட்டிருக்குது.
இதே சேம் அதே தான்.
பிடிஎஸ் ஃபேன்ஸ்.
இதுவும் அதே சேம் தான், சேம் அதே மாடல் தான்.
இது
இதான் கேசட், இதை போடுவோம். இதை இங்கே போடுவாங்க, இதில் கேசட் இதில் போட்டு யூஸ் பண்ணுவாங்க.
இது மைக்கா சார்?
ஆ மைக். இது வந்து old type mic, old type mic இது.
வெயிட்டா இருக்குது. இதெல்லாம் இது ஸ்பீக்கரா?
இதுவும் மைக்கு தான். இதுவும் இங்கே மைக்
அது நார்மல் வீட்ல யூஸ் பண்ற மைக்கா?
மைக் இது
நார்மல்.
இது வந்து பழைய காலத்து பாட்டுலலாம் வச்சு அந்த நிற்க வச்சு பேசுவாங்களே மைக்கு, அந்த மாதிரி.
இதெல்லாம் ஆ ஓகே, நல்லா இருக்கு.
அவ்வளோதான்.
இதுவும் மைக்.
இது ஒரு கேமரா, இதுவும் கேமரா தான், ஓல்டு டைப் ஆஃப் கேமரா.
இது கேமராவா?
ஆமாம், இங்கே பா இதில் பார்த்து கேமரா ஓல்டு டைப்.
ஓ, இதெல்லாம் குட்டியா இருக்குது.
இது இதுதான் டிஜிட்டல் கேம்.
Digital camera.
Digital தான் சின்னதாக அழகா மெமரி கார்டு நம்ம போட்டு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த டைப் சின்ன டிஜிட்டல் கேம் இது.
ஓ, சின்னதா டிஜிட்டல் கேமரா.
இதுதான் இப்போ இப்போ கரண்ட்டாக நம்ம யூஸ் பண்ணுறது
இதெல்லாம் பழைய கேமரா. இந்த மாடல்
எல்லாம். இதெல்லாம் அந்த இதுக்கு முன்னாடி இருந்த மாடல் ஜென்ரேஷன் கையில் வச்சு இது ஹேண்டி கேம்.
இதுக்கு முன்னாடி இருந்த மாடலா?
இது வந்து ஹேண்டி கேம். நம்ம எங்கே வேணா அப்படி கையில் இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி எடுத்துகிட்டு போவாங்க பார்த்தீங்களா, ஹேண்டி கேம் அந்த மாதிரி டைப்.
ஆ ஓகே, நல்லா இருக்குது ஃபுல்லாவே. இந்த உங்களுக்கு இப்ப நம்ம பார்த்ததெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க.